கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே, கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே, கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும், எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவிலை, கண்ணினல் அகுதுரும் கழுமலர் வளநகர் பெண்ணின் நல்லாளோடு பெருந்தகை இருந்ததே. மதுரை பதியில் வாழ் சொக்கநாதன் மீனாட்சியை வணங்கி, ஹியூஸ்டன் வாழ் மீனாட்சி சொக்கநாதரை வணங்கி கல்யாண மாலையின் நிகழ்ச்சிக்குள் நாம் செல்கின்றோம். கல்யாண மாலை எப்படி வளர்கின்றது? எங்கெல்லாம் நல்ல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றதோ அவர்களோடு கைகோர்க்கும் பொழுது கல்யாண மாலையின் பலம் பன்மடங்கு பெருகுகின்றது. அந்த வகையில்தான் இன்றைக்கு ஐம்பது ஆண்டுகளை மிகச் சிறப்பாக செய்து கொண்டிருக்கும், அடுத்தவர்களின் வாழ்வில் துயரை துடைத்து கொண்டிருக்கும் தமிழ்நாடு ஃபவுண்டேஷன் ஹியூஸ்டன் சாப்டர் அவர்களோடு இணைவதில் இருபத்தி ஐந்தாவது ஆண்டில் இணைவதில் நாங்கள் பெருமை அடைகின்றோம். பொதுவாகவே ஒரு திருமண நாள் வருது, பத்தாவது வருஷம் இருபதாவது வருஷம் அப்படின்னா அதை தாண்டி இருபத்தஞ்சு வரும்பொழுது ஒரு நல்ல காரியம் செய்யணும் அப்படின்னு நினைப்போம். ஏதோ ஒரு அன்னதானம் செய்யணும், ஒரு கோவிலுக்கு போகணும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் உள்ள மிக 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 சாதாரண நிலையில் இயங்கிக் கொண்டிருக்கும் அரசு பள்ளியை தத்தெடுத்து அங்கே இருக்கும் அந்த குழந்தைகளின் மிக சிரமத்திற்கு உள்ளாகி இருக்கும் குழந்தைகளின் வாழ்வில் ஒளியேற்ற வேண்டும் என்ற எண்ணத்துடன் செயல்பட்டு கொண்டிருக்கும் தமிழ்நாடு அறக்கட்டளைக்கு கல்யாண மாலை சிரம் தாழ்ந்த வணக்கங்களை இந்த நேரத்தில் உலகத் தமிழர்களின் சார்பில் தெரிவித்துக் கொள்கின்றது. அதன் தலைவராக இன்று பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கும் திருமதி நளினி கண்ணன் அவர்களை வாழ்த்த வார்த்தைகள் இல்லை. அவங்களுடைய எய்ம் எல்லாமே ரொம்ப பிரம்மாண்டம். அவர்களுடைய என்னையோட டெக்கரேஷனை பார்த்தாலே நமக்கு தெரியும், தேவலோகத்தில் இருக்கோமா இந்திரலோகத்தில் இருக்கோமான்னு தெரியாத மாதிரி. இந்திரனுக்கே ஒரே ஒரு ஐராவதம் தான் கிடைத்தது. ஆனால் அந்த இறை சக்தி அப்படிங்கிறது யானையின் உருவம். இறை சக்தியின் முதன்மை என்பது யானை முகம். இது எல்லாவற்றையும் தாண்டி மகாலட்சுமிக்கு முன்பாகவே பாற்கடலில் தேவர்கள் கடைந்த பொழுது வந்தது அந்த ஐராவதம். அப்படியெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது அந்த ஐராவதம் என்பது மகாலட்சுமியின் சொரூபமாக செழிப்புக்கும் செழுமைக்கும் வாழ்த்துக்களுக்கும் ப்ராஸ்பெரிட்டின்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி எல்லாவற்றிற்கும் சொந்தமானது அந்த வெள்ளை யானை உருவம். அதை இங்கே கொண்டு வந்து வைக்க வேண்டும், கல்யாண மாலைக்கு அது அருள் வழங்க வேண்டும், டிஎன்எஃப்க்கு அது ஒரு வாழ்த்தாக அமைய வேண்டும் என்று எண்ணிய திருமதி நளினிக்கும் கண்ணனுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தங்களுடைய வாழ்க்கையை தாண்டி, தங்களுடைய வேலை பளுவை தாண்டி அடுத்தவர்களின் துயர் துடைப்பதற்காக தங்களுடைய நேரத்தை கொடுக்கக்கூடிய தமிழ்நாடு அறக்கட்டளையை சார்ந்த அனைவருக்கும், திரு பார்த்தா, திரு பிரசன்னா உள்ளிட்ட அனைவருக்கும், அதே மாதிரி ஃபண்ட் ரைசிங் கமிட்டி திரு ராஜன், திரு நாராயணன், எல்லாவற்றிற்கும் மேலாக கல்யாண மாலையை இன்னைக்கு டிஎன்எஃபோடு சம்பந்தம் பேசி முடித்திருக்கும் திரு கோவிந்தன் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் திரு கோவிந்தன் அவர்கள் இது மூன்றாவது முறையாக ஹியூஸ்டனின் நிகழ்ச்சியை எடுத்து செய்கின்றார். எங்களை மிகச் சிறப்பாக பார்த்து கொண்டிருக்கும் ஹியூஸ்டன் வாழ் தமிழர்களுக்கு திரு ராஜன் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த ஊருக்கு நாங்கள் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் வந்த பொழுது எங்களுக்கு தெரிந்த ஒரே முகம் என்பது திரு சாம் கண்ணப்பன் அவர்களுடைய முகம்தான். ஹியூஸ்டன் உங்களை கைவிடாது, மீனாட்சி உங்களை கைவிட மாட்டாள் என்று எங்களை ஆற்றுப்படுத்தியவர் திரு சாம் கண்ணப்பன் அவர்கள். அவரை வாழ்த்த எங்களுக்கு வயதில்லை. அவருக்கு என்னுடைய நமஸ்காரங்களை இங்கிருந்து தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்ததாக திரு அப்பன் அவர்கள், ராஜம் அவர்கள், அவர்கள் இருவருமாக சேர்ந்து கல்யாண மாலை மீது அவர்கள் கொண்ட காதல், ஹியூஸ்டன் வாழ் தமிழர்கள் மீது அவர்களுக்கு இருக்கும் பற்று, எதுக்கு கேட்டாலும் உடனடியாக நாங்கள் இருக்கின்றோம் என்ற அதே சிரித்த முகத்துடன் செய்யும் அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். பத்மினி அவர்களுக்கும் அவருடைய கணவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஆஹ், எல்லாவற்றிற்கும் மேலாக எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கும் திரு செந்தில் அவர்களையும் அவருடைய துணைவியாரையும் ஸ்ரீவித்யா ஸ்ரீதர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொண்டு மீனாட்சியின் பரிபூர்ண அரு- அருளால் ஆரோக்கியத்துடனும் செல்வத்தோடும் அவர்கள் நீடூழி வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நல்ல விஷயம் பண்ணிகிட்ருக்கோம். எங்களோட கூட ட்ராவல் பண்ணுறீங்க. மூணு தடவை, மூணாவது தடவை இங்கே பண்ணுறோம். நல்ல விஷயத்துக்கு நாங்கள் உபயோகமாக இருக்கிறோம். டிஎன்எஃபோட ஒரு ஃபண்ட் ரைசிங்கில் வந்து கல்யாண மாலையோட கான்ட்ரிபியூஷன் இருக்குது. அது மாதிரி ஒவ்வொரு இடங்களில் எங்கெல்லாம் வந்து குடும்பத்தை ஆரம்பித்து வைக்கணும், எங்கெல்லாம் வந்து குடும்பங்களுக்கு உதவி பண்ணணும், எல்லாத்துலேயும் kalyanamalai கூட இருந்து பண்ணுறதுல வந்து எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். ஒவ்வொரு குடும்பத்துலேயும் உட்காந்து அந்த குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து அந்த குடும்பத்தில் உள்ள பெரியவங்களுக்கு தான் கிடைக்குமே தவிர கல்யாண மாலைக்கு ஒரு அபூர்வமான ஒரு வாய்ப்பாக கிடைச்சிருக்கு. மீனாட்சி கொடுத்த ஒரு பெரிய அருள், மிகப்பெரிய அருள். சக்ஸஸ்ங்கிறது எங்கேருந்து வந்ததுன்னா எங்கள் இதயத்தில் உள்ள நல்ல எண்ணங்கள் மூலமாக விதைக்கப்பட்டதுனால அந்த விருட்சம் அப்படி வளர்ந்தது. இருபத்தஞ்சு வருஷமாக தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கிறோம். எத்தனை வருஷம் ஆனாலும் தொய்வடையாமல் இந்த விஷயத்தை பண்ணுவோம். லாஸ்ட் பிரீத் வரைக்கும் ஒவ்வொரு குடும்பத்துலேயும் கல்யாணம் பண்ணி வைக்கிறத தவிர வேறு எந்த வேலையும் நாங்கள் பண்ண மாட்டோம். வாழ்த்துக்கள், வணக்கம்.
Experience the essence of regal splendor. Maharani Collection from N A C Jewelers.
என் இனிய தமிழ் மக்களுக்கு வணக்கம். On behalf of T N F, we would like to thank our Consul General of India, Mister Manjunath, who is here to grace our event, and would love to thank our visiting artists from India, Kalyanamalai, Meera Madam and Mister Mohan, and each and everyone on the team through this name famed Sun T V. We want to give the best exposure to T N F. So please help us, Meera Madam and Mister Mohan. And want to extend my sincere thanks to Missus Padmini Ranganathan, Mister Rajan Radhakrishnan for giving me this golden opportunity to head the Houston chapter of Tamil Nadu Foundation. So T N F Houston chapter since twenty fifteen has been supporting five schools under Tanjavur district. In addition to this, we want to help the schools with the kids who are visually impaired, mentally retarded, and orphaned. Special thanks to my wonderful team here, Partha, our secretary, and Prasanna, our treasurer, for everything that they're helping with us, and our fundraising team headed by Mister Narayanan.
This is T N F fiftieth Golden Jubilee celebration. டிஎன்எஃப்ங்கிறது ஐம்பதாவது வருஷம் ஒரு பெரிய மகா கொண்டாட்டம் நாங்கள் பண்ணணும்னு ஒரு ஒரு ஆசை.
அதே மாதிரி ஒருத்தர் சொன்னார், சார் கல்யாண மாலையோட இருபத்தஞ்சாவது வருஷம் இருக்கு, நம்ம இதான் பண்ண போறோம், நாங்கள் அவளை யூஎஸ்ஏ கொண்டு வந்திருக்கோம், அதான் பண்ண முடியுமா? I said, wow, this was great. Nalini, எங்க ராஜன், இவங்க பத்மினி எல்லாம் சேர்ந்து போட்டு they said, okay, my God, we going to do something great. ஐம்பது வருஷத்துக்கு ஒரு டிஎன்எஃப், இருபத்தஞ்சு வருஷத்துக்கு நம்ம kalyanamalai, ரெண்டு சேர்ந்தா ஒரு நல்லபடியாக கொண்டாடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வச்சு பண்ணாங்க. Sincere thanks to all of you who have donated so far. Thank you very much.
First, I want to, on behalf of the, the fundraising committee, I want to welcome the, the C G Sri Manjunath and of course, uh, Kalyanamalai Sri Mohan and Kalyanamalai Srimati Meera Madam and all the speakers from India and all the audience. So our team consists of Doctor Appan, please give him a big hands. He is not able to make it today. Doctor Padmini Ranganathan, Mister Sridhar Krishna, Mister Rajan Radhakrishnan, give him a big hand. Mister Govindan Somaskandan and Mister Sridhar Srinivasan. Thank you very much. Thank you.
Kalyanamalai Houston நிகழ்ச்சியில் குத்து விளக்கேற்றி சிறப்பித்தவர்களுக்கு மனமார்ந்த நன்றி.
Kalyanamalai அவருடைய குழுவோடு இங்கே வந்திருப்பது, ஹியூஸ்டனுக்கு வந்திருப்பது ரொம்ப பெருமையாக இருக்கிறது. அவர்கள் இருபத்தைந்து வருடங்களை கொண்டாடுகிறார்கள். தமிழ்நாடு ஃபவுண்டேஷன் ஹியூஸ்டன் சாப்டர் ஐம்பது வருடத்தை கொண்டாடுகிறது. இந்த நேரத்திலே உங்களை எல்லாரும் வருக வருக என்று வரவேற்பதில் நான் ரொம்ப பெருமைப்படுகிறேன்.
கல்யாண மாலை வந்து எப்பவுமே வந்து பெண் சேர்ப்பார்கள், மருமகன், மருமகள், மணமகள், மணமகன், இப்படி இவங்களெல்லாம் சேர்க்கறது தான் அவங்களோட தொழில். அதாவது இருபத்தைந்து ஆண்டு நிறைந்த அவர்கள் ஐம்பது ஆண்டு நிறைந்த எங்களை மணமகனாக பார்க்க வந்திருக்கிறார்கள். ஸோ நாங்கள் இந்த மாலையில் இணைகிறோம். இது ஒரு கல்யாண மாலை.
கல்யாண மாலை மோகன் இல்லை கல்யாண மாலை மீரா அப்படின்னா இந்த உலகத்தில் தமிழாக மக்களாக இருக்கிறவங்களுக்கு அவங்கள தெரியாதவங்களே இருக்க முடியாது. நீங்கள் ஒரு சின்ன இன்ஸ்டன்ஸ் மீரா நாகராஜன் அப்படின்னு நீங்கள் கூகுள் பண்ணிங்கன்னா உடனே இமீடியட் ப்ராம்ப்ட் என்ன வரும்னா கல்யாண மாலை மீரா நாகராஜன் அப்படின்னா அதுவே ஐடியா கொடுக்கும். இந்த மாதிரி இவ்வளவு பெரிய சாதனை, அதாவது கல்யாணம் பண்ணிப்பார் வீட்டை கட்டிப்பார்மானுங்க, ஆறு லட்சத்துக்கும் அதிகமான கல்யாணங்கள் பண்ணியிருக்கும் இந்த கல்யாண மாலை இப்படிப்பட்ட ஒரு சாதனை படைச்சிருக்கு அப்படின்னா அதை எவ்வளவு பாராட்டினாலும் அது மிகையாகாது. இம்மீடியட்டாக ஒரு கரகோஷம் இந்த மாதிரி ஒரு சாதனை படைச்ச இந்த கல்யாண மாலை குழுவுக்கு.
இந்த மாதிரி பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். எட்டும் அறிவினில் ஆணுக்கு இங்கே பெண் இளைப்பிள்ளை காணென்று கும்மி அடித்து கொண்டு மட்டும் நிற்காது, திறமையில் வெளிப்படுத்தி காட்டியிருக்கும் இந்த மீரா மேடம் நமக்கு எல்லாருக்கும் ஒரு பெரிய ரோல் மாடல் அப்படின்னா அது நிச்சயமா ஒரு மிகையான வார்த்தைகள் அல்ல. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
பண்ணின் இசையாகி நின்றாய் போற்றி, பாவிப்பார் பாவம் அறுப்பாய் போற்றி, எண்ணும் எழுத்தும் சொல் ஆனாய் போற்றி, என் சிந்தை நீங்காய் இறைவா போற்றி போற்றி. இன்றைய தினம் இந்த நிகழ்வு ஒரு மிகவும் சிறப்பான நிகழ்வு. தமிழ்நாடு அறக்கட்டளையினுடைய ஐம்பதாவது ஆண்டு நிறைவு விழா, சன் டிவி புகழ் கல்யாண மாலை அமைப்பினுடைய இருபத்தி ஐந்து ஆண்டுகள் நிறைவு விழா, இருவரும் இணைந்து இன்றைக்கு ஹூஸ்டன் வாழ் நம் தமிழ் மக்களுக்கு ஒரு விருந்து. நம்முடைய தமிழ் மக்கள் சென்ற இடமெல்லாம் பல்வேறு துறைகளிலே கல்வி, கலை, பொருளாதாரம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளிலே சிறந்து விளங்கி தாம் வாழும் இடத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் பாரத திருநாட்டிற்கும் பெருமை சேர்க்கிறார்கள். அன்ன சத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் பதினாயிரம் நாட்டல், பின்னருள்ள தருமங்கள் யாவும் பெயர் விளங்கி ஒளிர நிறுவுதல், அன்னையாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் நான் பாரதி. அதுபோல இந்த ஹூஸ்டன் கிளையினுடைய ஃபோக்கஸ் அந்த கல்வி மேம்பாடு, அந்த தமிழ்நாட்டிலே உள்ள தேவைப்படுகின்ற இடங்களிலே இருக்கின்ற பள்ளிகளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற அவர்களுடைய நோக்கம் மிகவும் உயரியது. திருவாரூர் மாவட்டத்தை இந்த இந்த ஹூஸ்டன் கிளை தேர்ந்தெடுத்திருக்கிறது. அதே போல் என்னுடைய மாவட்டமான கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு டிஎன்எஃப் ஆஸ்டினுடைய கிளை என்று தெரிந்து மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்த தடவை போய் அவங்களையும் பார்க்கணும், என்னுடைய மாவட்டத்தில் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று. இருபத்தைந்து ஆண்டுகளாக உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களை ஒருங்கிணைக்கும் ஒரு நிறுவனமாக தமிழ் பணியையும் சமூக பணியையும் செய்து கொண்டு வருவது kalyanamalai. சன் தொலைக்காட்சியிலே ஞாயிற்றுக்கிழமை காலை இந்த kalyanamalai நிகழ்ச்சியையும் அந்த பட்டிமண்டபம், விவாத மேடை போன்ற இந்த தமிழ் நிகழ்ச்சிகளையும் பார்க்காதவர்கள் வெகு சிலரே என்று கூறிவிடலாம். எல்லோருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல கல்யாண மாலையினுடைய அவர்களுடைய சமூக பணியும் தமிழ் பணியும் மென்மேலும் வளர்ந்து சிறங்க வேண்டும் என்று இறைவனுடைய பிரார்த்தனைகளையும் என்னுடைய நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஹியூஸ்டன் வாழ் பேச்சாளர்களோடு தமிழ்நாட்டின் திருமதி கவிதா ஜவஹர், திரு சுஜித் குமார் சிறப்பு பேச்சாளர்களாக பங்கேற்கும் புலவர் ராமலிங்கம் தலைமையில் கலகலப்பான பட்டிமன்றம் அடுத்த வாரம் முதல்.
இந்த பெண்கள்லாம் குடும்பத்துக்காக நான் இந்த விரதம் இருக்கிறேன் அந்த விரதம் இருக்கிறேன்னு சொல்றாங்களே, ஆண்களுக்காக ஒரே ஒரு விரதம் இருங்க, தினமும் கொஞ்ச நேரம் மௌன விரதம் இருங்க, அது போதும் எங்களுக்கு.
இருபத்தி மூணு வருஷத்துக்கே கவலைப்படுறியப்பா, நாற்பத்தஞ்சு வருஷமாக இருக்கணும்.
பண்டிகை, பிறந்த நாள், கல்யாண நாள்னா ஸ்பெஷலாக சமைக்கணும். சமைக்கும்போது நாங்கள் ரொம்ப டேஸ்ட்டாக வேறு பண்ணோம்.
அது டேஸ்ட்டாக இல்லையான்னு முடிவு பண்ணுறது நீங்கள் இல்லைம்மா.
அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் சாப்பாடு என்னம்மான்னு கேட்டோம்னா வகை வகையாக வரும். அதை ஒத்துக்கிறேன். என்னது, நேற்று சமைச்சது, மூணு நாளைக்கு முன்னாடி சமைச்சது, போன வாரம் போய் ஏதோ ஒரு பார்ட்டியில் மிச்சமானதை டுகோ பண்ணது.
விஷி வாரத்தில் ஏழு நாளில் பாதி நாள் ட்ராவலில் இருப்பார். இங்கே எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? மீதி நாள் என்ன பண்ணுவார்? இங்கிலீஷ் ட்ராமா நடிக்க போயிடுவார். ஹியூஸ்டனில் எங்கே பஞ்சாயத்து நடந்தாலும் நாட்டாம
ஊர் ஒத்துக்குது நாட்டாம பண்ணுறதுக்கு. வீட்டுக்குள்ளே போனால் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது கம்முன்னா அவர் என்னம்மா பண்ணுவார் பாவம்.
கல்யாணம் பண்ண பிறகு அந்த ஹனிமூன் பீரியட் இருக்கு பாருங்க, அப்போ எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒய்ஃப் தான் வந்து ஊட்டி விடுவாங்க. நம்மால் அதுதான் நிஜம் நினச்சிட்டு இருக்கிறான். இந்த ஆறு மாதம் தான் ஹனிமூன் பீரியடு, அதுக்கப்புறம் சனிமூன்.
ஹனிமூன் போன ஆறு மாதம் வந்து ஆண்களை கவனிச்சுக்கிறோமா, அப்புறம் ரிட்டையர்ட் ஆகும்போது இப்படி ஒரு ப்ராப்பர்ட்டி நம்ம வீட்டில் இருக்குதேன்னு பார்க்குறோமா. அப்போ இடைப்பட்ட அந்த ஐம்பது வருஷம் அந்த குடும்பத்தை பொறுமையாகவும் சகிப்புத்தன்மையாகவும் காப்பாற்றுனது யாரு?
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள். Kalyanamalai dot com.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.